அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய நாள் பிரபஞ்ச வசிய நாளாக கருதப்படுது. அது மட்டுமல்லாது முத்திதிகள் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்கு. இந்த நாளில் இந்த ஒரு வார்த்தையை, இந்த இரண்டு வார்த்தையை சேர்த்து ஒரே வார்த்தையாக நீங்கள் சொல்லும்போது பிரபஞ்சத்தின் அருளால் உங்கள் தேவைகள் எல்லாமே நிச்சயமாக பூர்த்தியாகும். இன்று பிரபஞ்சத்தை நாம் ரொம்ப எளிதாக தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம டெலிஃபோன் பண்ணுறோம், ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறோம், நெட்வொர்க் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது இன்றைக்கி நெட்வொர்க். அது மாதிரி உங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் பார்த்துட்ருக்கீங்க, யூடியூப்பில் ஒரு விஷயம் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு ஜிபி நிறையா இருக்குது அப்படின்னா அது நல்லா கிளியராக தெரியும். ஆடியோ வந்து சுத்தாது. வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ வந்து சுத்தாது. அது மாதிரி ஃபோன் பேசுகிறீங்கன்னா கரகரன்னு சத்தம் இல்லாமல் உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். அந்த நெட்வொர்க் வந்து கரெக்டாக இருக்குதா இருந்துச்சு அப்படின்னா அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தரை தொடர்பு கொள்றதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், ஃபோன் பண்ணுறதுக்கோ யூடியூப்ல ஒரு விஷயத்தை பார்க்குறதுக்கோ. அதை போலவே பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்வதற்கு ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது இந்த நாள். இந்த நாளில் உங்கள் வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, பணம், தொழில், குடும்பம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தையை இருபத்தி எட்டு முறை சொல்லணும். இந்த வார்த்தையை எப்படி உச்சரிக்கணும், எந்த நேரத்தில் உச்சரித்தால் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் மூன்று மணிலேருந்து மூன்று முப்பத்தி மூன்றுக்குள்ளே உச்சரிக்கலாம். இல்லை அப்படின்னா இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினச்சிட்டு இந்த பிரபஞ்சத்தின் அருளால் என்னுடைய தேவைகள் எல்லாமே எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆள் மனசில் அந்த விஷயத்தை பதிய வச்சுட்டு அதன் பிறகு இந்த இரண்டு வார்த்தையும் சேர்த்து ஒரே வார்த்தையாக இருபத்தெட்டு முறை சொல்லணும். அந்த வார்த்தையை இப்போ உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டுறேன், உச்சரித்தும் காட்டுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். பஞ்சமி திதியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. டேப் கான்வெலக்ஸா, டேப் கான்வெலக்ஸா, டேப் கான்வெலக்ஸா இந்த வார்த்தையை இருபத்தெட்டு முறை நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட சக்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இன்றைய நாளை தவற விடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீர்வதற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. சரியான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய தேவைகளும் பூர்த்தியாகும், வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.